எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mallika Badrinath veetu samayal. இப்போ வெயில் காலம் அப்படிங்கிறப்போ நம்ம வந்து விதவிதமான கஞ்சிகள் செஞ்சு குடிக்கிறது கொஞ்சம் நல்லது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வெளியில் போயிட்டு வந்ததும் ஒரு சீக்கிரமாக ஒரு சோர்வடைஞ்சிடுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம ஏது எதேதோ வந்து ஜூஸ் மாதிரி குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு கஞ்சி மாதிரி குடிக்கலாம். மார்னிங் லெவன் ஓ கிளாக் பசிச்சாக்க, அதாவது எஸ்பெஷலி டயபெட்டிஸ் இருக்கிறவங்க மற்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப வயசான பெரியவங்க எல்லாம் வந்து எது வேணால் அதை சாப்பிட முடியாத மாதிரி இருப்பாங்க. அவங்களுக்கும் வந்து நம்ம கஞ்சி கொடுக்கலாம். முக்கியமாக கஞ்சி அப்படிங்கிறப்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா, டயபெட்டிஸ் இருக்கிறவங்க வந்து கஞ்சி சாப்பிடலாமா கூடாதா அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஒரு சில கஞ்சி வகைகள் நம்மளுக்கு வந்து நிறைய ஃபைபர் இருக்கிறப்ப சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா கஞ்சி சாப்பிட்றப்ப கூட ஒரு நல்ல ஒரு பொரியலோ ஒரு சுண்டலோ ஏதாவது ஒரு தொகையல் நல்ல வந்து ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கிட்டாக்க நம்மளுக்கு ஓரளவுக்கு வந்து அது அதோட சேர்த்து நம்ம ஜீரணமாகறப்ப ஸ்லோவாக குளுக்கோஸ் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கரெக்டான ஒரு கம்பெனி அக்கம்பனிமெண்ட்டோட எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. இப்போ வந்து நான் செஞ்சு காமிக்க போகிறது வந்து javvarsi kanjee. javvarsi kanjee வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதில் வந்து மோர் போட்டும் சாப்பிடலாம், மோர் இல்லாமல் வெறும் ஜவ்வரிசி கஞ்சியாகவும் சாப்பிட்லாங்க. வெயில் நாட்களுக்கு நம்மளுக்கு வந்து உடல் சோர்வை தணிக்கும், உடலில் வந்து உஷ்ணத்தை குறைக்கும் தன்மை இருக்குது ஜவ்வரிசிக்கு. இதை வந்து நான் விதவிதமான ஜவ்வரிசி வந்து நான் வந்து குட்டி ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி அதை யூஸ் பண்ணிவிட்டு இதை எப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னு சொல்கிறேன். ஜவ்வரிசி இந்த வந்து நைலான் ஜவ்வரிசி ஒன்று இல்லைன்னா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம எடுத்துட்டாக்கா ஒரு ரெண்டு பேர் குடிக்கலாங்க. அதுக்கு வந்து பச்சை மிளகாய் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கால் டீஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம், தகுந்த அளவு உப்பு. குட்டி வரல் வீட்டில் வச்சுருந்தீங்கன்னாக்கா முதல்ல வந்து வெந்தயம் போடுங்க, அதோட இஞ்சி சேருங்க. வெந்தயம் போட்டு ஒரு இடி கொஞ்சம் இடித்த பிறகு இஞ்சி சேர்த்துட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒன்று குத்தலமாக இடித்து வச்சுக்கோங்க. இந்த வெந்தயம் சேர்றப்ப இது வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கூடுதல் சுவையாக கொடுக்கும். நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவும் நல்லது. இந்த ஜவ்வரிசி வந்து கழுவி தண்ணியை வடிச்சிட்டேங்க. இங்கே இந்த தண்ணி வந்து கொதிநிலைக்கு வருது. இப்போ இதை சேர்த்துக்கலாம். ஜஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அது வெந்தாக்க நல்லா வெந்துடும். இதோட வெந்தயம், இஞ்சி, பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். வேணுங்கிற அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். அதோட சேர்த்து நல்லா வெந்துட்டா நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்தில் இந்த நைலான் ஜவ்வரிசினால சீக்கிரம் வெந்துடும். நான் இப்போ இதில் வந்து நைலான் ஜவ்வரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு நைலான் ஜவ்வரிசினா ஒரு சின்ன டவுட் இருக்குது. இது என்ன மேடம் வந்து அதில் என்ன சேர்ப்பாங்க பளபளப்பாக வரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கிடையாதுங்க. It's a kind of நம்ம இந்த ரோஸ்டிங்கு அந்த டெக்னிக்கு தான் வந்து கொஞ்சம் வித்தியாசப்படுத்துவாங்க. அந்த டைமிங்கை வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். அந்த சைஸு, அந்த ரோஸ்டிங்கு, அந்த ப்ராசஸிங்கில் டிஃப்ரென்ஸ் செய்கிறப்ப தான் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒன்று கிடைக்கும். இதுக்குன்னு வந்து தனியாக எக்ஸ்ட்ராவாக வந்து அந்த ஷைனிங்காக எதுவும் ஆட் பண்ணுறது இல்லை. ஜவ்வரிசியே வந்து அந்த மாதிரி பண்ணுறப்ப நல்லா கிடைக்கும். இப்போ இது ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் வந்து அந்த மாதிரி நைலான் ஜவ்வரிசி வந்து அவங்க கொடுக்குறாங்க. நாங்கள்லாம் ரெகுலராக வந்து இந்த ஜவ்வரிசி தான் யூஸ் பண்ணுறாங்க. ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது, யார் வேணால் யூஸ் பண்ணலாம்.
இப்போ இந்த கஞ்சிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கலாம். எப்பவுமே உப்பை குறைவாக போடுங்க, வேணும்னா கூட அப்புறம் போட்டுக்கலாம். அதிகம் போட்டால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் விருப்பப்பட்டால் அது ஆறிய பிறகு மோர் சேர்த்து குடிக்கலாம். இல்லைன்னா இப்படியே குடித்தாலும் நல்லாயிருக்கும். சூப் மாதிரி ஒரு பவுலில் போட்டுட்டு நம்ம நிதானமாக குடிக்கலாம். இப்போ இதை அடுப்பு அணைச்சிடுங்க, நல்லா வெந்துருச்சு. மிக சுவையான உடலுக்கு குளிர்ச்சியை தரும் ஜவ்வரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது, எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா ஒரு டயரியா வந்துருச்சு, அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெக்கவரி ஆகிட்டே இருக்கோம். அந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்மளுக்கு நிறைய தாது உப்புக்கள் சேரணும், ஈஸியாக ஜீரணமாகிற மாதிரி ஏதாவது உணவு வேணும். ரொம்ப நாள் ஜுரம் இருந்துட்டு அப்புறம் சுமாராக இருக்கிறப்ப நம்மளுக்கு இன்னும் வாயில் வந்து ஒரு மாதிரி ஒரு கசப்பு இருக்கும். அந்த மாதிரி டயத்துலலாம் வந்து நம்மளுக்கு வந்து சி சுலபமாக ஜீரணமாகணும். அதே நேரம் வந்து நம்மளுக்கு வந்து கட் ஹெல்த்தியாக இருக்கணும். எந்த உணவுனா அந்த உணவு சாப்பிட முடியாத ஒரு நிலைமையில இருக்கிறப்போ இந்த மாதிரி கஞ்சி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்புகிறபடி இருக்கும். வெந்தயம் சேர்க்கறதுனால கசப்பு வராதுங்க. ஏன்னா வெந்தயம் வந்து பச்சையாகவே நம்ம இடிச்சிருக்கோம், அதோட இஞ்சி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், ஒரு நல்ல ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும் இந்த கஞ்சி. யார் வேணால் வந்து குடிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து பசிக்கிற நேரத்துக்கு வந்து இந்த மாதிரி கஞ்சி வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில் வந்து குக் ஆகிடும். அது ரொம்ப ஐடியலாக இருக்கும். வெயிலில் வெளியில் போயிட்டு வரப்போ நம்மளுக்கு வந்து எப்போதுமே வந்து இளநீர் குடிச்சிட்டே இருக்க முடியாது இல்லைங்களா? இந்த மாதிரி கஞ்சி வந்து நம்மளுக்கு சூடாக குடிக்கணும்னு கிடையாதுங்க, சூடாகவும் குடிக்கலாம். இல்லைன்னா செஞ்சு வச்சுட்டு நல்லா ஆறிய பிறகு தேவையான அளவு மோர் மோர் சேர்த்துட்டு கலந்துக்கோங்க. அதை ஒரு டம்ளரில் ஊற்றிட்டு குடிச்சிட்டிங்கனாக்கா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மோரோடு சேர்றப்ப நம்மளுக்கு கட் ஹெல்த்தி, நம்ம ப்ரோபயோட்டிக் வேல்யூ எல்லாமே சேர்ந்துருது. இந்த கஞ்சி மாதிரி இன்னும் நிறைய விதவிதமான கஞ்சி செய்யலாம். இனி ஃப்யூச்சரில் வந்து நிறைய கஞ்சி நான் செஞ்சு காமிக்கிறேன்.
இதை போல் உணவு மற்றும் ஊட்டச்சத்து பற்றிய பல விவரங்களை தெரிந்து கொள்ள Mallika Badrinath வீட்டு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு புஸ்தகங்கள் வேண்டும்னா நாங்கள் அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற முகவரி மற்றும் ஃபோன் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.